இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பகவான் அண்ட் ராகு பகவானோட சேர்க்கை. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு போக போகிறாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்குது. எதற்காக இப்போ நம்ம ராகுவை சேர்க்குறோம் அப்படின்னா, இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சனி மீனம் ராசிக்கு போகிறாரு. மீனத்தில் ஏற்கனவே யார் இருக்கா அப்படின்னா ராகு பகவான் இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்க போகிறாங்க. இது வந்துட்டு பெரியதொரு ஆபத்து, அதே நேரத்தில் பேர் அதிர்ஷ்டமும் கூட, ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்துட்டு கர்ம வினைகளை கூட்டி கழித்து அதற்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவரே. ராகு யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழித்து யோகம் கொடுக்கக்கூடியவரே. தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் உங்களுடைய கர்ம வினைகள்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களுடைய கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப டாப்லையும் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
மேஷம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகுவோட சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்குது. என்ன இது ஏழரை சனி தொடங்குதா அப்படிங்கிறதே ஒரு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் பயப்படலாம் வேண்டியது கிடையாது. ஆனாலும் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து மே பதினெட்டு வரைக்கும் ஒரு ஐம்பது நாள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய ஒரு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா விரயஸ்தானத்தில் ராகு அப்படிங்கிறவர் இருக்க தான் செய்கிறாரு. சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி லாப வீட்டில் இருந்தாலும் கூட சனியால் ஒன்றும் நம்ம பெருசாக பலன் அப்படிங்கிறது கிடைக்கல. என்னங்க இது, லாபஸ்தானத்தில் சனி இருக்கார், தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், ஆனாலும் பத்து ரூபாய் என்கிட்ட காசு சேரலையே, மிச்சம்னு ஒரு பத்து ரூபாய் இல்லையே, சனியும் குருவுமே நல்ல இடத்துல இருக்கும்போது நமக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விரயத்தில் இந்த ராகு விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறது இருந்தது தான். இப்போது அவரோட சனியும் போய் சேர போகிறாரு. ஏற்கனவே விரய ராகுவே நம்மளை எந்த அளவுக்கு பாடாப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அவரோட சனியும் போய் சேர போகிறாரு. மே பதினெட்டு தான் ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது. அப்போ அந்த மே பதினெட்டு வரைக்கும் ரெண்டு பேருமே விரய வீட்டில் இருப்பாங்க, பன்னிரெண்டாவது இடத்துல. இப்போ நம்ம ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் பெரியது ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்துட்டு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் அப்படிங்கிறது சேர்றாங்க அப்படிங்கும்போது முதல்ல நாம் கொஞ்சம் உடம்பை கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதோ லாகிரி வஸ்து பழக்கம் இல்லை புகை தண்ணி இந்த மாதிரி ஏதாவது பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விட்டு விட்டணும். நல்லது உடல் ஆரோக்கியத்தை பேணணும். இதை கண்டபடி சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிட்றேன், கடையில் சாப்பிட்றேன், கிளம்புறேன், அங்கே சுற்றுறேன், இங்கே சுற்றுறேன், என்னது ஒரு காரம் கொழுப்பு மசாலா இது எல்லாத்தையும் குறைச்சிக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத குரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை அஜீரண கோளாறு, இல்லை சத்து குறைபாடு, இது எல்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போது நம்ம வைத்தியத்துக்கு செலவு பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் கூடுமான வரைக்கும் வெளியில் உணவுகள் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் நல்லா தவிர்த்தே ஆகணும். ஏதாக இருந்தாலும் கொஞ்சம் இதோ வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து இதோ பண்ணிக்கிறோமா அந்த மாதிரி பண்ணிக்கணும். மாமிச உணவுகள் அப்படிங்கிறத குறைச்சிக்கோங்க. ஏதோ ஆசைக்கு மாதத்துல ரெண்டு நாள் சாப்பிட்டோமா மூணு நாள் சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிக்கணும். இந்த ஐம்பது நாளில் ஒரு நாலு நாளைக்கு சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை மனநிலைக்கு வந்துடுங்க. கூடுமான வரைக்கும் இந்த கொழுப்பு மிகுந்த உணவுகள் எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. காய்கறி, பழம், கீரை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நமக்கு இன்னது ஒரு நன்மை அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு கிரகமும் விரய வீட்டுக்கு வருது அப்படிங்கும்போது சுப விரயம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் திருமணமாகாத மேஷம் ராசிக்காரர்கள் திருமண முயற்சிகள் எடுக்கலாம். சட்டுப்புட்டுன்னு பொண்ணு அமைஞ்சு போகும், மாப்பிள்ளை அமைஞ்சு போகும். எத்தனை நாளாக கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணி பார்த்தேன், மாப்பிள்ளை அமையலை, பொண்ணு அமையலை, ஒவ்வொன்றும் பொண்ணுக்கு பிடிக்கல இல்லை மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ஜாதகம் செட் ஆகலை அப்படி இப்படி இப்படின்னு இது ஒரு ரூபத்தில் தட்டிட்டு போன திருமணங்கள் எல்லாமே இப்போது கல்யாணம் நடந்துடும், பரவாயில்ல போடா
இதுக்கு மேலே நான் வந்துட்டு குடும்பம் இருந்துப்பேன், இப்படியே போயிருமோ நினச்சேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது வரும். சுப செலவுகள் அப்படிங்கிறது செய்யலாம். பல காலமாக வாடகை வீட்டில் இருக்கேன், ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லை, அதை செய்யாத இதை செய்யாத அப்படிங்கிறாங்க. ஒரு வீட்டை கட்டுவோம், நமக்குன்னு எரி வலையாக இருந்தாலும் தண்ணி வலையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை உள்ளவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது வரும். ஏதோ ஒரு ரூபத்தில் பத்து ரூபா காசு பணங்கிறது வந்துடும். விரயம் பண்ணுவீங்களே ஒழிய அதற்கு உண்டான பணம் வந்துடும். ஆனாலும் பத்து ரூபா வீட்டில் பணமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் கூட தங்காது. பத்தாயிரம் நான் எடுத்துகிட்டு போகிறேன் வீட்டில் வச்சுட்டு இப்போ இந்த மாதத்தோட மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கவே முடியாது. அப்படி வச்சிங்க அப்படின்னா வெட்டியாக வைத்திய செலவு தான் வரும். நல்லது ஒரு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, தாய்க்கு உடம்பு சரியில்லை, தகப்பனுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ரூபத்தில் வெட்டி செலவு அப்படிங்கிறது வந்துடும். அதனால் கூடுமான வரைக்கும் பணத்தை கையில் வச்சுருக்காம எதையாவது முதலீடு பண்ணுங்கள், இல்லை ஏதாவது வாங்கி போடுங்க. அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் சொத்து வாங்குதல் விற்குதலில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏதாவது வில்லங்கத்தை நம்ம தலையில் கொண்டு வந்து கட்டி வச்சுருவாங்க, தேவையில்லாத பகையை கொண்டு வந்து விட்ருவாங்க. அப்போது நாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். விலை போகாத ஒரு இடம், பாதை இல்லாத ஒரு இடம், தேவையில்லாமல் நம்ம ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குவோம், அது நாலு லட்ச ரூபா அண்ணா ஒரு ரொம்ப மூணு லட்சம் போன இடம்டா, உன்னை ரொம்ப ஏமாற்றி கட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். நம்ம விற்க போனாலும் சரி, மற்றவங்க ப பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றுருப்போம், நம்ம பக்கத்தில் போய் கேட்டோம் அப்படின்னா இப்போ பத்து ரூபாய்க்கு தரியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கூடுமான வரைக்கும் விற்பனை வாங்குதல் இதில் வந்துட்டு ரொம்ப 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 நாம் கவனமாக இருந்துக்கணும். அதே விட அதை விட முக்கியமான விஷயம் தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துடணும். தேவையில்லாத பயணங்கள் அலைச்சலை தான் கொடுக்குமே ஒழிய பயணங்களால் பலன் எதுவும் இருக்காது. ஒரு ஆஃபீஸில் ஒரு பிஸ்னஸ் விஷயமாக வெளில போகிறேன் அப்படின்னா கண்ட மேனிக்கு போயிட்டு அலைஞ்சிருப்போம், உடம்பு வீணாக போய்க்கிறோம், அதுதான் முக்கியம். அலைச்சல் செலவானது தான் மிச்சம். ஆனால் போன காரியம் அப்படிங்கிறது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கூடுமான வரைக்கும் பயணங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு காலகட்டத்தில் தவிர்த்துடுங்க. வேறு வழியே இல்லை, பயணம் தான் போகணும் அப்படிங்கிறவங்க இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்க்கணும். தனிமையில் பயணம் போகிறத தவிர்த்துக்கணும். வழிப்பாதை அப்படிங்கிறது உணவுகளை தவிர்த்துடணும். இந்த வழியில் போயிட்டு இந்த ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் வழிப்பாதையில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவிலுக்கு ஒரு சிதர் தேங்காயை உடைச்சிட்டு அதன் பிறகு பயணம் போகிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது செய்யணும். குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு லைட் வாங்கி போடுறேன், ஒரு ஃபேன் வாங்கி போடுறேன், இப்படி ஏதாவது குலதெய்வ கோவிலுக்காக ஒரு செலவு அப்படிங்கிறத பண்ணுங்கள். குலதெய்வம் தெரியாதவங்க எல்லை தெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயம் இந்த மாதிரியான இடங்களுக்கு செலவு பண்ணுங்க. சரி, வேறு என்ன நன்மை இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். விரைய விடு. ஏன்னா சனி பகவான் வந்துட்டு வாகனத்திற்கு சொந்தமானவர், வாகனத்தார், அவரே வாகனம் வச்சுருக்கக்கூடியவர் தான். அப்போ அவர் விரயத்துக்கு வராரு அப்படின்னா நடந்து போனவங்க ஒரு சைக்கிள் வாங்கலாம், சைக்கிளில் போனவங்க ஒரு பைக் வாங்கலாம், பைக்கில் போனவங்க ஒரு கார் வாங்கலாம். அவங்கவங்க வாழ்க்கை தரத்துக்கு தக்கன ஒரு சின்னதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வாகனத்தில் கிடைக்கும். அதை நினச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். அதே மாதிரி நன்மைகள் அப்படிங்கிறதையும் கொடுக்குது. இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கணும். கண்டிப்பாக உணவு உபாதை அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்சர், குடல் புண்ணு இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மாமிச உணவுகளை தவிர்த்துடுங்க. இந்த விஷப்பாம்பு ராகுவும் சனி அப்படிங்கிறவரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகளுக்கு தக்க நன்மைகள் அப்படிங்கிறது செய்வாங்க. அதனால் இங்கே மிச்சம் இருக்கிற ஐம்பது நாட்களுக்கு எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்க வேண்டாம். பிற உயிர்களை உங்களுக்கு துன்புறுத்தக்கூடாது. யாருக்கும் கெடுதல் அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. இந்த கர்ம வினைகளை பயன்படுத்தி தர்ம வழியில் வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு ஐம்பது நாளில் உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.